ஆமாண்டா சும்மா இருக்கிறதுக்கு மாப்பிள்ள வேலையாவது பாக்கலாம் கேட்டாலும் சரி இல்லைங்க பங்காளி அந்த செவத்தை பொண்ணு கேட்டிருந்தாலும் சரின்னு இருப்பேன் இல்ல வழக்கு மாதிரி நீங்க ரொம்ப சிவப்போ அதானே ஏன்டா கவலைப்படுற விடு உனக்காக நான் போய் பேசிட்டு வரேன் என் ஃப்ரெண்டு இது கூட செய்ய மாட்டேன் வணக்கங்க இன்னொரு வயதிருச்சு ஐயோ தப்பா நினைக்காதுங்க நாங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் படிச்சுட்டு வேலை தேடி அலையிறோம் வேலையே கிடைக்கல அந்த வேதனையில உங்க மனசு புண்படுத்துற மாதிரி அவன் பேசிட்டான் அவன் சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்

அதா உங்களையும் பாத்துட்டு போலான்னு வந்தேங்க வந்துருவியா வந்துவியா இப்ப போ என்னதே ஐயோ யோ என்ன சார் இது வேர்க்க விரு விருக்க ஓடி வரீங்க வாழ்க்கையில இது வரைக்கும் நடக்காது நடந்து போச்சுறேன் என்ன சார் ரூமுக்கு ஒரு பொண்ணு வந்துட்டாடா என்ன ஏன் கையா நமக்கு தெரியாம இப்படி ஒரு செட்டப்பா அடே செட்டப்பா அது பக்கத்து ரூமுக்கு வந்திருக்கா

காலார நடக்கலான்னா பபால்காரன் குறுக்க வந்து உம் நகரத்தை கடைசியில தள்ளி உம் நகரத்த நடுவுல போட்டு பால் காரன் ஆகி போயிட்டான் பாவி மனசு பாடா பாடுது இதுக்கு என்ன விடை விடுங்க இந்த விடுகுதை கொஞ்சம் கஷ்டமானதா தெரியுது எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க சொல்லுங்க சரி நல்லா யோசிச்சு சொல்லிவிடுங்க சார் பபால்காரன் குறுக்க வந்து நகரத்தை கடைசியில தள்ளு நகரத்தை நடுவுல போட்டு பால்காரன் ஆகி போயிட்டான்

அதில் இருக்கிற கால் லகரமான இல்ல கடைசியில தள்ளி தகரத்தை நடுவுல போட்டா இதுதான் இடை என்ன இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா புரியுது புரியுது

ஒரு நிமிஷம் கொஞ்சம் தனியா வாங்க வாங்க கொஞ்சம் கிட்ட வாங்க அவன் காதையே கடிச்சிருவா போல இருக்க என்னங்க இதெல்லாம் போய் என்கிட்ட சொல்லிக்கிட்டேன் ஓகே நான் வரேன் உன்கிட்ட மட்டும் தனியா சொல்லிட்டு போனது என்னப்பா

சாந்தி இவங்கெல்லாம் மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்காங்க சாமிநாதன் இவங்க வீட்டுல தங்க வைக்க சொல்லி அனுப்பிச்சிருக்க என்ன சொல்ற எல்லாரும் சாப்பிடுங்க வந்த நாலு நாளா லோன் அழிஞ்சுக்கிட்டு அதுவா அது ஒரு வியாதி அதான் காதலு லவ் லவ் என்னதான் அவ்வளவு பெரிய வீடு இருந்தாலும் எங்க அப்பா கத்து கொடுத்த இந்த மெக்கானிக் வேலை தான் எனக்கு சோறு போடுது ஏங்க காய்கறி வாங்க பணம் கொடுங்க ஏய் நேத்து தான் மூணு கிலோ பீன்ஸ் மூணு கிலோ கேரட் மூணு கிலோ தக்காளிக்கு காசு கொடுத்தேன் என்னாச்சு அப்படியும் இந்த மண்ணாங்கட்டி தின்னுட்டான் பச்சை காய்கறினா உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னாங்க காய்கறிக்காங்க நீ காய வியாபாரத்துக்கு நல்லது குதிரிட்ட புழைக்க மாட்டேன் என்னையா என்ன ப்ராப்ளம் என்ன கியர் மாத்தும் போது அடிக்கடி இன்ஜின் ஆஃப் ஆகுது என்னன்னு பாருங்க ங்க யாருங்க என்ன வேணும் இல்ல எங்க முதலாளி வீட்டு வரைக்கும் வந்து கார் ரிப்பேர் பார்க்கணும் மெக்கானிக் யாரு கொஞ்சம் இருங்க

நாங்க அத தமிழ புடுங்கின்னு சொல்றோம் இந்தாங்க இத வச்சு என்ன பண்ண போறீங்க இத வச்சு இவன் பல்லு ஒண்ணு ஒண்ணு தீன்னு தனித்தனியா புடுங்க போற அஹ் அந்த கழட்டிய ஏடு சின்ன கழட்டியா பெரிய கழட்டியா ரெண்டு கழட்டிய எடுத்தீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு என்ன நினைச்சோ பேனர் அன்னாச்சோ இத வச்சு இவன் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பாத்தையும் தனித்தனியா கழட்ட போற எடுத்துட்டு வா அது முக்கியம் தெரியுது இல்ல ஒழுங்க அட்ரஸ் சொல்லு நம்பர் பன்னெண்டு ரோடு